வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் நந்தவனம்பாளையம் கிராமம் வெறுவேடம்பாளையம் துளசி நகர் மக்களுக்கு குடிநீர் வசதி மின்சார வசதி செய்து தர வலியுறுத்தி ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் குண்டடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு அதிகாரிகள் உடனடியாக மின்சார வசதி குடிநீர் வசதி ஏற்படுத்தி தருவதாக உறுதி அளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
துளசி நகர் மக்களுக்கு குடிநீர் வசதி செய்து கொடு, மின்சார வசதி செய்து கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மெத்தனமாக செயல்படும், மெத்தனமாக செயல்படும் வட்டார வளர்ச்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தமிழக அரசு வெட்கக்கேடு. வட்டார வளர்ச்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வட்டார வளர்ச்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துளசி நகர் மக்களுக்கு உடனடியாக செய்து கொடு, குடிநீர் வசதி செய்து கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வட்டார வளர்ச்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மின்சார வசதி செய்து கொடு, குடிநீர் வசதி செய்து கொடு. மெத்தனமாக செயல்படும் வட்டார வளர்ச்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.